என்னது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பாம்பு விட்டாங்களா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் இவர் அந்த ஆண்டு விழா மேடையிலையும் சரி பொதுவெளிகள்லையும் சரி தவெகவுக்கு தொடர்ச்சியாக திட்டமிட்டு சில பிரச்சனைகள் செயல்படுத்தப்படுது. இது எல்லாமே தாவேக்காவினுடைய பெயரை கெடுக்கிறதுக்காண்டி நடக்குதுன்னு தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிட்டு வந்தார். அப்படி சமீபத்தில் தவெக ஆண்டு விழாவில் சிலர் அந்த விழா நல்லாவே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுத்துருக்காங்க, மாநாடு டைம்லையும் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கவே இல்லை, அமைதியாக போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இப்பயும் அமைதியாக போகிறோம். ஆனால் இந்த தவெகவோட ஆண்டு விழாவில் என்னென்ன பிரச்சனைகள் யார் யார் கொடுத்தாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்குள்ள பாம்பு விட்டாங்க, அதை பண்ணது யாருன்னு தெரியும். கரண்டை கட் பண்ணாங்க, ஏசியை ஆஃப் பண்ணாங்க, விபத்தை ஏற்படுத்துனாங்க. இப்படி லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். எங்களை தடுக்கிறதுக்கான வேலைகளை அரசியல் எதிரிகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி மக்கள் பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.